மிசிசகாவில் இருந்து வந்த 22 வயதான நபர் ஒருவருக்கு எதிராக தற்போது கொலை குற்றச்சாட்டு இரண்டாம் நிலை, அதாவது செகண்ட் டிகிரி மர்டர் ஒன்று வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சந்தேகத்திற்கிடமான முறையிலே கடந்த பிப்ரவரி 16ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு ஹைவே 27 மற்றும் கிங் ரோடுக்கு அருகாமையிலே இருக்கின்ற ஒரு உணவகத்திலே தீப்பரவல் ஒன்று ஏற்பட்டிருந்தது. வாகன் ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ சர்வீஸானது அந்த இடத்திற்கு சென்று தீயணைப்புகளை மேற்கொண்ட பின்னர் இன்ஸ்பெக்ஷனை மேற்கொண்ட போது உணவகத்தினுள்ளே பரிதாபமான முறையிலே ஒருவர் உயிரிழந்திருந்ததையும் கண்டுபிடித்திருந்தனர். காவல்துறை விசாரணையின் பின்னர் சந்தேக நபரான இந்த 22 வயதான நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதேவேளை ஃபயர் பிரிகேட்ஸை பொறுத்தவரையிலே இது ஒரு திட்டமிட்ட தீ வைப்பு சம்பவமாக அவர்கள் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கான காரணம் என்ன என்பதை இதுவரை அவர்கள் வெளியிடவில்லை. நேர்களே, ஒன்டாரியோ ஃபயர் மார்ஷல் ஆபீஸ் இது தொடர்பான விசாரணைகளை ஒரு சைடிலே செய்து கொண்டிருக்கின்ற அதேவேளை விபத்திலே அல்லது இந்த விஷமத்தனமான சம்பவத்திலே உயிரிழந்தவரினுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துகின்ற விசாரணைகளிலே ஒன்டாரியோ தலைமை மரண விசாரணை அலுவலகமானது செயற்பட்டு வருகின்றது. அதே நகராட்சியில் பார்த்தோமாக இருந்தால் இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு ஒரு நாளுக்கு முன்பதாக இன்னொரு தீ விபத்து சம்பவம் நடைபெற்றிருந்தது. அதாவது பிப்ரவரி 15ஆம் தேதி காலை 6:30 மணி அளவிலே 15 சைட் ரோட் பகுதி அருகாமையிலே ஒரு புதிய குடியிருப்பு தொகுதி ஒன்றிலே தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதிலே 2 வீடுகள் முழுவதுமாக எரிக்கப்பட்டிருந்தது. வீடுகள் காலியாக இருந்ததால் யாருக்கும் எந்த காயமும் ஏற்பட்டிருக்கவில்லை. ஆனால் இந்த 2 சம்பவங்களுக்கும் இடையிலே எந்த ஒரு நேரடியான தொடர்பும் இல்லை என்றாலும் கூட சாத்தியமுள்ள அனைத்து கோணங்களிலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். யோர்க் ரிஜனல் போலீசானது இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. எது எப்படியோ தொழிற்போட்டி காரணமாக இந்த தீ வைப்பு சம்பவமானது நடைபெற்றிருக்குமா என்கின்ற ஒரு கோணத்திலும் சந்தேகங்கள் தற்போது எழுந்திருக்கின்ற அடிப்படையிலே அந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருந்தவர்கள் தங்களுடைய டேஷ் கேம் ஃபுட்டேஜஸ் இருந்தால் அவற்றை சரிபார்த்து தொடர்புடைய தகவல்களை வழங்குமாறு விசாரணை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் பிராந்திய காவல்துறை கொலைவியல் பிரிவு, அதாவது ஹோமிசைட் பிரிவை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். 1-866-876-5423 அல்லது எக்ஸ்டென்ஷன் 7865 என்கின்ற இலக்கத்தில் தொடர்பு கொள்ளலாம். அல்லது homicide@yrp.ca எனப்படுகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு தகவலை அனுப்பலாம். பெயர் குறிப்பிடாமல் தகவல் வழங்க விரும்புவோரும் ஆன்லைன் மூலம் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் இணையதளத்தின் ஊடாக தகவலை வழங்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக கனடிய செய்திகளை மிஸ் பண்ணாமல் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் நம்முடைய பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிற்கான இணைப்பு இருக்கின்றது. அதிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம்.